வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குந்தா அணை கனமழை காரணமாக நிரம்பியதால் உபரி நீர் திறப்பு, கெத்தை பரளியில் உள்ள நீர்மின் நிலையங்களில் மின் உற்பத்தி தீவிரம். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையினால் நீர்வரத்து அதிகரித்து வரக்கூடிய நிலையில் முக்கிய நீர்மின் நிலையங்களில் ஒன்றான குந்தா அணை நிரம்பியதைத் தொடர்ந்து அணையில் இருந்து திறக்கப்பட்டு உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் பதிமூன்று நீர்மின் நிலையங்கள் உள்ளது. இதில் அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு, பைக்காரா, போர்த்திமந்து உள்ளிட்ட பதினைந்திற்கும் மேற்பட்ட பெரிய மற்றும் சிறிய அணைகளில் தேக்கி வைக்கப்படும் தண்ணீரின் மூலம் நீர்மின் நிலையங்கள் இயக்கப்பட்டு எட்நூற்றி முப்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தைந்து மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்நிலையில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் கடந்த மூன்று நாட்களாக பரவலாக பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக அப்பர் பவானி, அவலாஞ்சி, எமரால்டு, குந்தா உள்ளிட்ட நீர்பிடிப்பு பகுதிகளில் இடைவிடாமல் கனமழை பெய்கிறது. இதனால் மாவட்டத்தில் மின்சார உற்பத்திக்கு முக்கிய ஆதாரமாக உள்ள பெரும்பாலான அணைகளிலும் நீர்மட்டம் மளமளவென உயர்ந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று முன்தினம் முதலே குந்தா அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வந்தது. தொடர்ந்து நேற்று நள்ளிரவு அணை நிரம்பிய நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி உபரி நீரை வெளியேற்ற மின்வாரிய தரப்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து மின்வாரிய உயர் அதிகாரிகள் குந்தா அணையில் உள்ள இரண்டு மதகுகளும் திறக்கப்பட்டு உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு குந்தா ஆற்றின் கரையோரத்தில் வசிப்பவர்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர்வரத்து உள்ள நிலையில் அணையிலிருந்து வினாடிக்கு ஆயிரம் அடி கனநீர் வெளியேற்றப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். குந்தா அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் கெத்தை, பரளி மின் நிலையங்களில் மின்சார உற்பத்தி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் எமரால்டு, அவலாஞ்சி பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் அப்பகுதிகளில் உள்ள அணைகளிலும் நீர்வரத்து அதிகரித்து அணைகளின் நீர்மட்டம் மளமளவென உயர்ந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.